வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 21/09/2025 SM உடைய 21வது ட்ரா தான் போயிட்டுருக்கு. இதில் இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். நேற்றைய கொடுத்ததில் நமக்கு 1ஆம் நம்பரும் 6ஆம் நம்பரும் சூப்பராகவே மேட்ச் ஆயிருந்துச்சு. அது மாதிரி இந்த ட்ராவில், அதாவது நம்ம ஏன் 1ஆம் நம்பரு 6ஆம் நம்பர் மேட்ச் ஆயிருச்சு மட்டும் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம எதிர்பார்த்த இடத்துல வரல, வேறு பக்கம் வந்துருச்சு, அவ்வளோதான். சரிங்களா? ஆனால் வந்துருச்சு. ஆல் போர்டில் நமக்கு 1ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் மேட்ச் ஆயிருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் நம்ம எதிர்பார்த்த இடத்துல வரல, வேறு பக்கம் மாறி வந்துச்சு. பட் இருந்தாலும் நமக்கு வந்து இன்னும் எதிர்பார்த்த நம்பர் நிறையா இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா பெண்டிங் நம்பரே இந்த மாதத்தில் நிறைய நிற்கிது. நம்ம 1 2 கிடையாது, கிட்டத்தட்ட இந்த ஒரு 15 ட்ராக்கு மேலே அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் நிற்கிது. தொடர்ச்சியாக ஒரு 4-5 ட்ரா மட்டும்தான் நமக்கு பெண்டிங் நம்பர் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் பெண்டிங் நம்பரை அப்படியே டோட்டலாக ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நீங்கள் அப்படியே தான் நிற்கிது. ஏன்னா வந்த நம்பர் இந்த மாதத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பருக்கு கொடுக்கப்பட்ட ப்ரையாரிட்டி அதிகமாக கொடுத்துருக்காங்க, 6ஆம் நம்பருக்கு கொடுக்கப்பட்ட ப்ரையாரிட்டி அதிகமாக கொடுத்துருக்காங்க. இது தவிர மற்ற எந்த நம்பருக்காவது கொடுத்துருக்காங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா எல்லாமே வந்து உங்களுக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. குறிப்பாக 15 ட்ராக்கு மேலே பார்த்தீங்கன்னா நிறைய நம்பர் பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? இப்போ அதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு கண்டிப்பாக நாளைக்கான வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகணும். நிறைய அதாவது சம்ருதியில் வர வாய்ப்புகள் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை ட்ராவில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறவங்க பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். இன்றைக்கி வந்து ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா 276ன்னு கொடுத்தாங்க. 709 அப்படிங்கிற நம்பர் அடிக்கப்பட்ட நம்பராக இருக்குது. அது போக நமக்கு இன்றைக்கி 616ங்கிறது நமக்கு ரிசல்ட்டாக இருக்குது. ட்ரா நம்பருங்கிறது 21. இது வந்து நமக்கு 276 276ங்கிறது இன்றைக்கி கிடைக்கப்பட்ட ட்ரையல் நம்பரு. 709ங்கிறது போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அது போக 616ங்கிறது இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. SM உடைய 21வது ட்ரா போயிட்டுருக்கு. இதெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு தான் இப்போ நாம் நாளைக்கு என்ன சொல்கிறோன்னா, கண்டிப்பாக இன்னும் கூட எக்ஸ்ட்ரா மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தா ஒரு சில நம்பர்கள் இருக்குது. ஏங்க இன்றைக்கி பெண்டிங் நம்பரே மேட்ச் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகலைங்கிறதான் உண்மையான மேட்ரு. அது போக இன்னும் பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குதுன்னு தெரிஞ்சால் தான் நாளைக்கு பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகுமா மேட்ச் ஆகாதாங்கிற நம்ம முடிவுக்கு வர முடியும் இல்லையா? அதே மாதிரி 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 21, பி போர்டில் வந்து 2, சி போர்டில் வந்து நமக்கு 8. இது நமக்கு அதிகமான ஒரு போர்டு பெண்டிங் அதிகமாக இருக்குது. பார்ப்போம். அதுக்கு அடுத்தபடி இன்றைக்கி அதுலேயும் ஒரு போர்டு வந்துருந்துச்சு, 1ஆம் நம்பர் இன்றைக்கி வந்துருச்சு இல்லையா? அப்போ வந்து அதுவும் கூட இல்லை. அப்போது இன்னொரு சி போர்டில் மட்டும்தான் நமக்கு 8 நாளாக பெண்டிங்கில் இருக்கும். அடுத்து நமக்கு 2ஆம் நம்பர் எடுத்து 2ஆம் நம்பர் ஏ போர்டில் 12, பி போர்டில் வந்து நமக்கு 4, சி போர்டுலேயும் ஒரு 12 நாளாக பெண்டிங். இது 2 போர்டு பெண்டிங்காக இருக்குது. நாளைக்கு எடுக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாகவும் குறைஞ்சபட்சமான வாய்ப்பாகவும் நம்ம எதிர்பார்க்கிறோம். இருக்கான்னு பாருங்கள். அடுத்து 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 37 ஏ போர்டில், 23 பி போர்டில். 3ஆம் நம்பர் 23 நாளாக பி போர்டில் நிற்கிது. சரிங்களா? பி போர்டுக்கான வாய்ப்பு. அடுத்து சி போர்டில் வந்து நமக்கு இது வந்து எத்தனை நாளாக இருக்குது நமக்கு சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 4 நாளாக பெண்டிங். இது வந்து நமக்கு மூணாம் நம்பர். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்டிங் நம்பர் தான். 37ங்கிறது அதிகமாக பெண்டிங் நம்பர் தான். அதுபோல் 23ங்கிற பி போர்டு பெண்டிங் நம்பர் ரொம்ப அதிகமாக தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. இது ரெண்டும் நமக்கு வரக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். அடுத்து நமக்கு 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் அதே தான். 18, பி போர்டில் 10, சி போர்டில் 27. இதுவும் அதிகமான பெண்டிங் நம்பர். அதுவும் ப்ளஸ் 3 போர்டு. எப்பயுமே 3 போர்டு பெண்டிங் நம்பர் வந்தால் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, கண்டிப்பாக அது ஆடுறதுக்கான அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு 18 நாளாக 4 நம்பர் வரல, பி போர்டில் 10 நாளாக வரல, சி போர்டில் 27 நாளாக வரல. அப்போ 3 போர்டு பெண்டிங் தானே. அப்போ இதை கனெக்ட் பண்ணி கண்டிப்பாக ஒரு போர்டாவது நமக்கு ஆடுவாங்க. அதுக்கான சான்சஸ் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறவங்க பண்ணி பார்க்கலாம். சரி, அடுத்து நமக்கு அஞ்சாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து ஒரு 15 நாளாக பெண்டிங்கு. பி போர்டில் வந்து ஒரு பி போர்டில் வந்து நமக்கு இப்போ ரீசெண்டாக எப்போ வந்துச்சுன்னா 753 வந்துச்சு. அதுக்கப்புறம் 2 4 4 நாளாக வராமல் நிற்கிது. அடுத்து வந்து சி போர்டில் வேணால் நமக்கு வரல. சி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் என்ன இருக்குன்னா ஒரு 11 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ஆல்மோஸ்ட் இதுவும் 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது அஞ்சாம் நம்பர். அடுத்து நமக்கு ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் நமக்கு சுத்தமாகவே இல்லை. ஏ போர்டில் 1, ஏ போர்டில் இன்றைக்கி வந்துருச்சு அதுவும். சரிங்களா? 0. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 7, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 8. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரு. இதுவும் அந்தளவுக்கு பெரிய அளவு பெண்டிங் நம்பர் இல்லை. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 3, பி போர்டில் 1, சி போர்டுலேயும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 தான். இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். நேற்று வந்து இருந்துச்சு இல்லையா? அதே மாதிரி நமக்கு எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி 14, பி போர்டில் வந்து 5, சி போர்ட்லேயும் நமக்கு 5 தான். இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். இதையும் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து வந்து நமக்கு எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பர். ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்னா 7 நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் 39 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் 12 நாளாக. இது ஒன்பதாம் நம்பர் அதிகமான பெண்டிங். அதனால தான் நான் அப்படியே சொன்னேன் ஒன்பதாம் நம்பருக்கான சான்ஸும் ரொம்ப மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது வரலன்னா இது வரும் கண்டிப்பாக அந்த இடத்துல. அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி 0 எடுத்திங்கன்னா 0 வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு அதிகமாக வந்து நமக்கு 23 நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 9 நாளாக பெண்டிங்கு. சரிங்களா? அவ்வளோதான் பெண்டிங்கு. இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கூடிய ஒரு சில நம்பர்கள் தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 3 போர்டு 2 போர்டு பெண்டிங் நம்பரே நமக்கு ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா 2 போர்டு பெண்டிங் நம்பரோட ஒரு போர்டு வந்து நமக்கு 3 போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு வரக்கான வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து அடுத்து வந்து நமக்கு A board, B board, C board என்ன வரக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்திங்கன்னா எனக்கு 1ஆம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், 3ஆம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். 3ஆம் நம்பர் தான் எனக்கு 1ஆம் நம்பருக்கு மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான். 3ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் ரெண்டு நம்பருமே என்ன கணக்கில் கொடுக்குறேன்னா 6க்கு 3 6க்கு 1 ரெண்டு பேரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதுலேயும் குறிப்பாக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு 1ஆம் நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதாவது ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு வந்து நமக்கு 3 1 அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். யாருக்காச்சும் கணக்கு பண்ணுறதுன்னா பாருங்கள், மேட்ச் ஆகும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏன்னா உங்களுக்கு 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் பெண்டிங் நம்பர். கிட்டத்தட்ட நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குது? 37 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. 1ஆம் நம்பர் எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குது? 20 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போது இந்த ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் தான் நாளைக்கு ஏ போர்டில் அசால்ட்டாக மேட்ச் ஆகும், உட்காருக்கு வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து 4ஆம் நம்பர். 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்குது. 4க்கு 1 நடலாம், வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி 714 நடலாம். 714 நடக்கான நிறைய வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் இருக்குதான்றதையும் பாருங்கள். 716 நடலாம், அதற்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் எனக்கு எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக 1க்கு 2 அப்படின்னு மேட்ச் ஆகுது. 1ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் மேட்ச் ஆனாலே உங்களுக்கு இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரெண்டாம் நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரணும். ட்ரை பண்ணி பாருங்கன்னா எனக்கு ஃபஸ்ட்டு வந்து 1ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக அதே மாதிரி ரெண்டாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக சி போர்டு வந்து நமக்கு அதிகமாக நம்மகிட்ட எதிர்பார்க்குறேன்னா சி போர்டில் வந்து நமக்கு 8ஆம் நம்பர் கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகுதுங்க. யாருக்காச்சும் சி போர்டில் 8ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். ஏன்னா சி போர்டை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர். அது போக இந்த மாதத்தில் 8ஆம் நம்பருங்கிறது நமக்கு சி போர்டில் கிடையாது. என்ன சொல்கிறீங்க அப்படின்னா ஆமாம், சி போர்டில் ஃபஸ்ட்டு வந்து நமக்கு சி போர்டு 0 1, அதுக்கப்புறம் 1, அதுக்கப்புறம் 0, அதுக்கப்புறம் 5, அதுக்கப்புறம் வந்து 1 2 5 6 0 3, அதுக்கப்புறம் 1 9 8, 8ஆம் நம்பர் வந்திருக்கு. நமக்கு ஏற்கனவே வந்து நமக்கு சி போர்டில் 8ஆம் நம்பரு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எப்போ வந்திருக்குன்னு 4 ட்ராக்கு முன்னாடியா? ஆமாம், எத்தனை ட்ராக்கு முன்னாடி வந்திருக்கு அப்படின்னா 2 4 6 ட்ராக்கு முன்னாடி நமக்கு சி போர்டில் வந்திருக்கு. சரிங்களா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி 4ஆம் நம்பரும் அதே தான். 4ஆம் நம்பரும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் சி போர்டில் இருக்குது. கிட்டத்தட்ட நீயோட சேர்த்திங்கன்னா 20 நாள் பெண்டிங், 20 நாளைக்கு மேலே வந்து 4ஆம் நம்பரும் நமக்கு சி போர்டில் பெண்டிங்காக தான் இருக்குது. அதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கண்டிப்பாக 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வரணும். 4ஆம் நம்பர் ஏதோ ஒரு போர்டுலையாவது கண்டிப்பாக வரணும். ஏன்னா எந்த போர்டுலேயுமே வந்து அதிகமாக வராத நம்பர்னால் ஏ போர்டுலேயும் நமக்கு வந்து அதிகமாக வந்து 4 நம்பர் வரல, சி போர்டுலேயும் வரல, பி போர்டில் மட்டும்தான் ஒரே ஒரு நாள் வந்திருக்கு. 746 745 இந்த ரெண்டு நம்பர் மட்டும்தான் மேட்சாக இருக்குது, மற்ற எதுவுமே இல்லை. சரிங்களா? அதையும் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம், எடுத்துக்கலாம். அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. இப்போ நம்ம என்னென்ன ஆல் போர்டு நம்ம எடுத்தோம்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ஆல் போர்டு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பேர் 4ஆம் நம்பர். ஏன் 4 நம்பர் கண்டிப்பாக வரணும்? ஏன்னா 3 போர்டு பெண்டிங் நம்பர் கண்டிப்பாக ஆடுவாங்க. அதே மாதிரி 8ஆம் நம்பர் 3ஆம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா அதுவும் நமக்கு இங்கே அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் பிரதானமாக இருக்கக்கூடிய நம்பர். இது மாதிரி தான் எனக்கு மேட்ச் ஆகுது. தாண்டி 1ஆம் நம்பர் வரும், அவ்வளோதான். இதுக்குள்ளேயே மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.